வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் சில வாரங்களில் முடிய போகுது. இந்த நேரத்தில் நம்மள நிறையா பேருக்கு வந்து ஒரு கவலை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகவே நான் எதுவுமே சேமிக்கலையே, என்னோட வருமானம் எல்லாமே வந்து செலவழிஞ்சு போச்சே, நம்ம வந்து எப்படி நம்ம சேமிப்ப ஆரம்பிக்கிறது, எதுலேருந்து தொடங்குறது, அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது நான் வந்து நல்லபடியாக சேமிக்கணுமே அப்படின்னு நம்ம ஒரு கவலை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வந்து சேமிப்பை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு சின்ன லெவலில் நான் எப்படி ஆரம்பிக்கிறது, அதுவும் ஒரு பிளானாக கன்சிஸ்டண்ட்டாக வருடம் முழுவதும் ஒரு பிளான் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து நிறைய யோசனை இருக்கும். அப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த மணி சேலஞ்சோட பேர் வந்து ஒரு ரூபாய் சேமிப்பு திட்டம். இது வந்து எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த மணி சேலஞ்ச் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வருடம் முழுவதும் நம்ம வந்து சேமிக்க போகிறோம். அதாவது டெய்லியுமே வந்து ஒரு தொகை வந்து போட்டு சேமிக்க போகிறோம். எல்லாமே வந்து சின்ன சின்ன தொகையாக தான் இருக்க போகுது. இப்போது இந்த சேமிப்பு திட்டம் பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது ஜனவரி மாதம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஒன்றாந்தேதி ஒரு ரூபா, அப்புறம் ஜனவரி ரெண்டாந்தேதி ரெண்டு ரூபா, மூணாந்தேதி ஜனவரி மூணு ரூபா. இது எப்படி அப்படின்னா அந்தந்த டேயை வச்சு நம்ம வந்து காசு எடுத்து வைக்கிறோம். இப்போ நாலாம் தேதினா நாலு ரூபா, ஐந்தாம் தேதி ஐந்து ரூபா. அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் முந்தின நாளை விட கூட ஒரு ரூபா வந்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம மாதம் முழுக்க பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போது இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தாறு ரூபா, இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ரூபா, ஈஸியாக முப்பத்தோராம் தேதி முப்பத்தி ஓரு ரூபா. இந்த மாதிரி நம்ம மாதம் முழுக்க வந்து முந்தின நாளை விட கூட ஒரு ரூபா நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஜனவரி மாதம் கடைசியில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் சேர்த்துருப்போம். இப்படி நம்ம மாதம் முழுவதும் சேர்த்த பணத்தை வந்து நம்ம வந்து அப்படியே சும்மா வீட்டில் வச்சிருக்க போகிறதில்ல. அதில் தான் ஒரு சேஞ்ச் இருக்குது. இந்த பணத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மாத கடைசியில் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம டெபாசிட் பண்ண போகிறோம். எதுக்காக போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ், ஏன் பேங்க்கில் போடக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தான் வைக்க போகிறோம். பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை பர்சன்டேஜ் அவ்வளோதான் வந்து நமக்கு வந்து வட்டி தராங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்து வட்டி தராங்க. அதனால தான் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கலாம். நீங்கள் வந்து இந்த காசை சும்மாவே வீட்டில் வந்து வருடம் முழுவதும் சேர்ந்துட்டு இருந்ததுன்னா எந்த வட்டியுமே நமக்கு வராது. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சோன்னா அட்லீஸ்ட் அந்த நாலு பர்சன்டேஜ் வட்டியாவது நம்மளோட பணம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ ஜனவரி மாதம் முடிந்தது. அடுத்தது ஃபெப்ரவரி மாதம் ஆரம்பிக்குது.
அதில் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாந்தேதி ஒரு ரூபாய் எடுத்து வைக்கல, அதுக்கு பதிலாக அந்த வருஷத்தில் அது எத்தனாவது நாளோ அத்தனை ரூபாய் நம்ம எடுத்து வைக்கிறோம். இது வந்து சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம வந்து முந்தின நாள் எவ்வளோ போட்டிருக்கோமோ அது கூட ஒரு ரூபாய் வந்து கூட்டி எடுத்து வைக்கணும். இப்போ ஜான்வரி முப்பத்தி மூணு முப்பத்தோரு ரூபா வச்சுருக்கோம். அதனால ஒன்றாந்தேதி ஃபெப்ரவரி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வச்சுருக்கோம். இதை மாதிரி ஒவ்வொரு நாளும் கூட ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி ஃபெப்ரவரி முழுக்க போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இருபத்தெட்டு ஃபெப்ரவரி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம். இப்போது ஃபெப்ரவரி மாதத்தில் மொத்தம் எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் நம்ம வந்து ஃபெப்ரவரி மாதத்தில் சேர்த்துருப்போம். இதே மாதிரி மார்ச் மாதமும் வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். மார்ச் மாதம் ஒன்றாந்தேதி அறுபது ரூபாய் இதை மாதிரி போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா மார்ச் முப்பத்தோராந்தேதி எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய் நம்ம போட்டிருப்போம். அப்போ மார்ச் மாதம் வந்து மொத்தமாக இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் நம்ம வந்து மார்ச் மாதத்தில் சேர்த்துருப்போம். இதே மாதிரி அடுத்தடுத்த மாதங்கள்லையும் வந்து டெய்லி டெய்லி முந்தின நாளை விட ஒரு ரூபாய் கூட வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வரோம். இது வந்து ஒரு நாள் நீங்கள் மறந்தால் கூட அடுத்த நாள் வந்து முந்தின நாளுக்கும் சேர்த்து நீங்கள் எடுத்து வைக்கலாம். அப்போ ஏப்ரல் மாதம் சேர்ந்த காசு மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயாக மாறி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நாலு மாதம் சேர்த்துட்டோம். இப்போது நம்ம வந்து மற்ற எட்டு மாதங்களையும் சேர்த்துட்டு நம்ம வந்து மொத்தமாக டிசம்பர் கடைசியில் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு நம்ம இதில் பார்க்கலாம். ஜனவரி மாதம் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஃபெப்ரவரி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு, மார்ச் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு, ஏப்ரல் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து, மே மாதம் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, ஜூன் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, ஜூலை ஆறாயிரத்தி நூற்றி ஏழு, ஆகஸ்ட் ஏழாயிரத்தி அறுபத்தி எட்டு, செப்டம்பர் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து, அக்டோபர் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, அடுத்ததாக நவம்பர் ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எம் எண்பத்தி ஐந்து, அப்புறம் டிசம்பர் பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. அப்போ நீங்கள் டிசம்பர் முப்பத்தொன்று பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம பன்னிரெண்டு மாதங்கள் சேர்த்த காசு எல்லாமே இருக்கும். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் நம்ம வந்து இந்த வருஷம் ஃபுல்லாகவே சேர்த்துருப்போம். ஆனால் இது மட்டுமே நீங்கள் சேர்த்த காசு கிடையாது. ஏன்னா மாதா மாதம் நீங்கள் சேர்க்குற காசை வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மாதா மாதம் நம்ம கட்டியிருப்போம். அப்போது அதில் வந்து நமக்கு வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் அது மாதிரி அப்ராக்சிமேட்டாக வட்டி வந்துகிட்டே இருக்குது. அதனால உங்கள் பணம் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். அப்போ இந்த அறுபத்தாறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு ரூபா கண்டிப்பாக வந்து இன்னுமே ரிட்டர்ன்ஸோட நமக்கு வந்து கூட வந்து காசு கிடைக்கும். சரி, இந்த காசை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரத்தி நூறுரூபா இருக்குது. நம்ம வந்து வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி அதெல்லாம் போடும்போது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இப்போது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்ட்டு எட்டு போட்டிங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் வரும். அதாவது ஒரு பவுன் தங்கம் வாங்குறதுக்கான காசு, அதுக்கும் கூடவே நம்ம கையில் வந்து காசு இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட கடைசியில்.
இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணி நம்ம சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வருடா வருடம் ஒரு பவுன் தங்கம் வந்து ரொம்ப ஈஸியாகவே வாங்கலாம். பிறக்க போகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு நம்மளோட சேமிப்பு பயணத்தை தொடங்குவோம். நன்றி.